anura வின் தமிழை கிண்டலடித்த சிங்கள எம்பி. மஹிந்தவின் பாதுகாப்பு குறைப்பு விவகாரம் மனு விசாரணை விரைவில். அர்ஜுனாவின் முகப்புத்தக பதிவை கேலி செய்த அமைச்சர். அரசாங்கத்தின் தவறை சபையில் ஒப்புக்கொண்ட பிரதமர். கொழும்பில் வெடித்த போராட்டம், களத்திற்கு வந்த மனோ எம்பி. கோடிக்கணக்கில் கொள்ளையடித்த மொட்டு அமைச்சர்கள், நாடாளுமன்றில் அம்பலமான பெயர் பட்டியல். உங்களுக்கு பேச அருகதை இல்லை, ஜீவனை சாடிய அமைச்சர். மீண்டும் விசாரணைக்கு வரும் வித்யாவின் படுகொலை வழக்கு. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் வீடு தீ வைத்து எரியூட்டப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் வைத்து மக்களிடம் நல்லம்மா நல்லம்மா என கூறியதை நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கிண்டலடித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில், யாழ்ப்பாணத்துக்கு சென்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை விமர்சித்தால் அங்குள்ள மக்கள் கைதட்டி விசிலடிப்பதில் ஆச்சரியமில்லை. ஆட்சி நல்லம்மா நல்லம்மா என யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி வினவுகிறார். ஆனால் மக்களுக்கு அரிசி மா உப்பு எதுவும் இல்லை. இந்த அரசாங்கம் மக்களை தேங்காய் சம்பல் உண்ண வேண்டாம், பால் சொதி செய்ய வேண்டாம் என கூறுகின்றது. இந்த அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும். வாயை திறந்தால் அவர்கள் வாக்குகளை இழப்பார்கள் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அவரின் வழக்கறிஞர்களால் தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த மனு இன்று நீதிபதிகளான பிரீதி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் கொண்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனு விசாரணையை எதிர்வரும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தனது உரை நேரத்தின் போது அண்மையில் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தமை தொடர்பில் கருத்து தெரிவித்துக் கொண்டிருந்தார். இதன்போது இடையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் குறுக்கிட்டு பேசிய போது இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் உங்களைப் போல் முகப்புத்தகத்தில் அனைத்தையும் பகிர்ந்து கொண்டு எங்களால் படம் காட்ட முடியும், ஆனால் நாங்கள் அதை செய்யவில்லை என சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர் தனக்கான உரை நேரத்தை பெற்றுக்கொண்டு பின்னர் உரையாற்றுமாறும் அர்ச்சுனாவை வலியுறுத்தியுள்ளார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவரிடம் உங்களுக்கான நேரத்தை பெற்றுக்கொண்டு பேசுங்கள் எனவும் கூறியுள்ளார்.
தென்னை செய்கையை அபிவிருத்தி செய்வதற்கான சரியான அரசாங்க கொள்கையின்மையே நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் பற்றாக்குறைக்கு காரணம் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் நாட்டில் தேங்காய் பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் தென்னை சாகுபடியை மேம்படுத்த இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கூடுதல் நிதியை ஒதுக்கியுள்ளதாக ஹரணி தெரிவித்துள்ளார். அத்துடன் பெருந்தோட்டங்கள் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்கள் தேங்காய் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நடவடிக்கைகளில் அதிக விளைச்சல் தரும் தேங்காய் வகைகளுக்கான சோதனை, வினைத்திறனான விவசாய நடவடிக்கைகளை இனங்காணல், நோய் தாக்கங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக தீர்வு காணல் ஆகிய செயற்பாடுகள் உள்ளடங்குவதாகவும் அவர் விவரித்துள்ளார். கொழும்பில் சட்டமா அதிபருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டுள்ள நிலையில் போராட்ட களத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வருகை தந்திருந்தார். குறித்த போராட்டம் இன்றைய தினம் சட்டமா அதிபரின் திணைக்களத்துக்கு முன்னால் நடத்தப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் மூவருக்கு எதிராக மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை குறிக்கும் வகையில் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநருக்கு சட்டமா அதிபர் அண்மையில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே ஊடகவியலாளர்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பங்கேற்புடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்டக் களத்திற்கு மனோ கணேசன் மற்றும் ஊடகவியலாளர் லோசின் ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதனையடுத்து அரசியல்வாதிகளின் தலையீடு இந்த போராட்டத்துக்கு தேவையில்லை என கூறியதை அடுத்து மனோ கணேசன் உள்ளிட்டோர் அங்கிருந்து திரும்பி சென்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற காலிமுகத்திடல் போராட்டங்களின் போது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறி அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடு பெற்ற அரசியல்வாதிகள் பெயர் பட்டியலை anura அரசு வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் குறித்த பட்டியலை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். இதன்படி காலிமுகத்திடல் போராட்டங்களின் போது வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு பெற்ற நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் விவரம் இன்று நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டது. தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சினையை கதைப்பதற்கு ஜீவன் தொண்டமானுக்கு எந்த அருகதையும் இல்லை எனவும் தோட்ட மக்களுடைய பிரச்சினையை தீர்ப்பதற்கு பொறுப்பான அமைச்சர்கள் இருப்பதாகவும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். புலமைச்சொத்து சட்டம் மூலம் தொடர்பான இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சில காலமாக தேவையில்லாத பயங்களை சிலர் கட்டமைத்து விடுகின்றனர். இவ்வாறான பீதிகளை உருவாக்குவதற்கு முக்கிய காரணம் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக நாட்டினுடைய சொத்துக்களை சூறையாடியவர்களே இதற்கு காரணக்கர்த்தாக ஆவர் என்று கடற்றொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இடைநடுவே மறுத்து பேசிய ஜீவன் தொண்டமானுக்கு பதிலளித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மலையக மக்கள் எப்பொழுதோ உங்களை கைகழுவி விட்டார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் இன்று நீதிபதிகள் பிரீத்தி பத்மசூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் சம்பந்தப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட ஏழு பேருக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு மரண தண்டனை விதித்துள்ளது. மேற்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் தங்களுக்கு தண்டனை விதித்த விதம் சட்டத்துக்கு முரணானது என்றும், எனவே மேல் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து தங்களை விடுவிக்க வேண்டும் என்று கூறி பிரதிவாதிகள் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் குடும்பத்தினரின் டாக்காவின் வீடு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர வங்காளதேசத்தின் நிறுவனர் என்று கருதப்படும் அவரது தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. ஹசீனாவின் அனுமதியுடன் நினைவு அருங்காட்சியகமாக உருவாக்கப்பட்ட இந்த வீடு ஹசீனா குடும்பத்திற்கு எதிராக போராடிய ஒரு குழுவினரால் தீக்கிரையாக்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வங்கதேச மாணவர் போராட்டத்தின் போது தப்பியோடிய ஹசீனா இன்னும் இந்தியாவில் இருக்கிறார்.